بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரே நாளில் நாம் இரண்டாயிரத்தி ஐநூறு நன்மைகளை பெற முடியுமா? முடியும். இந்த முறையில் திக்ரு செய்தால். அல்லாஹுவும் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதற்காக அதிகம் அதிகமாக நன்மைகள் செய்ய சொல்கின்றனர் தெரியுமா? மறுமையில் நம்மோட பாவ புண்ணிய கணக்குகளை எடை போடும் தராசில் நன்மைகள் அதிகம் இருந்தால் மட்டும்தான் அவர் ஸ்வர்க்கம் செல்ல முடியும். இன்ஷால்லா நாம் அனைவருமே ஸ்வர்க்கம் செல்ல தான் விரும்புகிறோம். உலகத்தில் எவ்வளவு வேதனை செய்யப்படுவார்கள், என்னென்ன மாதிரியான தண்டனைகள் வழங்கப்படும் என்றெல்லாம் தெரிந்தால் இன்ஷால்லா நீங்கள் அனைவரும் நன்மைகளின் பக்கமே விரைவீர்கள். நன்மைகளை பெற்றுத்தரும் நிறைய அமல்கள் உள்ளன. இன்ஷால்லா பின்வரும் வீடியோக்களில் பார்க்கலாம். ஆனால் இந்த அமல் செலவே இல்லாமல், கஷ்டமே இல்லாமல், அதிக நேரமும் செலவிடாமல் மிகவும் எளிமையாக செய்யக்கூடிய அமல். அது என்ன அமல்? வாங்க இன்ஷால்லா பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரண்டு நல்லறங்கள் உள்ளன. அவற்றை முறையாக கடைபிடிக்கும் முஸ்லிம் நிச்சயமாக சொர்க்கத்தில் நுழைவார். அவ்விரண்டும் மிக எளிதானதுதான். எனினும் அதனை கடைபிடிப்பவர்கள் மிக குறைந்த எண்ணிக்கையினரே. முதலாவது, ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகும் பத்து முறை அல்லாஹு அக்பர் என்றும், பத்து முறை சுபஹான் அல்லாஹ் என்றும், பத்து முறை அல்ஹம்துலில்லாஹ் என்றும் கூற வேண்டும். இவ்வாறு ஒரு நாளின் ஐவேளை தொழுகைக்கும் சேர்த்து நூற்றி ஐம்பது முறை கூறுவதால் மறுமை தராசில் ஆயிரத்தி ஐநூறு நன்மைகளை பெற முடியும். அறிவிப்பவர் அப்துல்லாஹ் பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் அபுதாவூத். இரண்டாவது அமல், படுக்கையில் இரவில் தூங்க போகும் முன் முப்பத்தி நான்கு முறை அல்லாஹு அக்பர் என்றும், முப்பத்தி மூன்று முறை அல்ஹம்துலில்லாஹ் என்றும், முப்பத்தி மூன்று முறை சுபஹான் அல்லாஹ் என்றும் கூற வேண்டும். இவ்வாறு கூறும் நூறு திக்ருகளானது மறுமை தராசில் ஆயிரம் நன்மைகளை பெற்றுத்தரும். சுபஹான் அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பின்னர் மக்கள் அனைவரும், அல்லாஹுவின் தூதரே, இவ்விரண்டும் மிக எளிதாக இருந்தும் இதனை கடைபிடிப்பவர்கள் ஏன் மிக குறைவாக உள்ளனர் என்று கேட்டார்கள்.
அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களில் ஒருவர் உறங்கச் செல்லும் போது இந்த திக்ருக்களை கூறுவதற்கு முன்னராகவே ஷைத்தான் அவரை உறங்க வைத்து விடுகிறான். அதேபோல் ஒரு மனிதர் தொழுது கொண்டிருக்கும் பொழுது திக்ருக்களை கூற நினைக்கும் முன்னரே அந்த மனிதருக்கு மற்ற வேலைகளை நினைவூட்டி அவர்களை திக்ருக்கள் கூற விடாமல் தடுத்து விடுகிறான் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அப்துல்லாஹ் பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் அபுதாவூத். இன்ஷா அல்லாஹ் இந்த மிக எளிதான திக்ருக்களை, இந்த எளிதான அமலை செய்து நிறைய நன்மைகளை பெற்று சுவனம் செல்லும் நல்லடியார்களாக ஆகுவோம் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.